நிறைய விஷயங்களை நம்ம த்ரீ டி பிரிண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நம்ம இது வரைக்கும் பண்ணாத ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டோப்போகிராஃபி மேப் தான். டோப்போகிராஃபி மேப் அப்படின்னா அதாவது நம்ம உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மேடு பள்ளங்களை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேர் தான் டோப்போகிராஃபி. ஸோ அதிலிருந்து ஒரு மேப்பை வந்து நான் பார்த்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஜப்பானோட டோப்போகிராஃபி மேப். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப சூப்பராக மல்டி கலர்ஸில் வந்து பண்ணியிருந்தாங்க. நம்ம சிங்கிள் கலர் பிரிண்டர் வச்சுருந்தாலும் எந்த ஏஎம்எஸ் யூனிட் இல்லைனாலும் நம்ம அதை பண்ண முடியும். என்ட்ரு த்ரீ we டூவில் கூட நம்ம இதை பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த க்ரியேட்டர் கொடுத்துருந்த எல்லாத்தையும் வச்சு நம்ம தமிழ்நாடோட மேப்பை வந்து நான் க்ரியேட் பண்ணேன். இந்த மேப் க்ரியேட் பண்ணதுக்கப்புறமா அதை நம்ம ஸ்லைசரில் போட்டு அந்த மேடு பள்ளங்கள் என்னென்ன சைஸில் இருக்குது, அது எந்த அளவுக்கு டீட்டெயிலிங்காக வரும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் சைஸில் பார்த்துக்கணும். ஏன்னா ஜி ஹைட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் நிறைய லேயர் சேஞ்ச் பண்ண முடியாது, அதாவது மொத்தத்தில் கலர் சேஞ்சே பண்ண முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு மேப்ஸ் அக்யூரேட்டாக வைக்க ஜி ஹைட்ஸை நம்மளே கொஞ்சம் நமக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அதை ஸ்லைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இதில் எல்லாமே ஒரே கலரில் தான் காட்டும். ஏன்னா நம்ம சிங்கிள் கலர் பிரிண்டர் தான் வச்சுருக்கோம், ஏஎம்எஸ் கிடையாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம எந்த லேயரில் வந்து வாட்டரை ஃபிக்ஸ் பண்ணுறோமோ ப்ளூ கலர், அந்த கலருக்காக ஒரு பாஸ் பண்ணுறோம். அதே மாதிரி அடுத்த கலர், இந்த மாதிரி ஒவ்வொரு கலர் சேஞ்சுக்கும் அந்த இடத்துல ஒரு பாஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மேனுவலாக நம்ம கலர்ஸை வந்து நம்மளுடைய பிரிண்டரில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதை நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐபிஎல் லோகோஸ் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து காட்டியிருப்பேன். ஸோ எந்தெந்த லேயரில் எந்தெந்த கலர்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம ஸ்லைஸ் ஆனதுக்கப்புறமாக எந்த லேயரில் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம எந்த கலர்ஸ் சூஸ் பண்ணுறோம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துக்கலாம். வாட்டருக்கு ப்ளூ கொடுத்துருக்கோம் அண்ட் கிராஸ்க்கு க்ரீன் மாதிரி கொஞ்சம் மலைகள் தகுந்த மாதிரி ப்ரௌன் அண்ட் அதுக்கப்புறமா மலையோட முகடுகளுக்கு கிரே அண்ட் ஒயிட்டை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த கலர் கோடிங் தான் ஆல்ரெடி அந்த ஜப்பான் மேப்பில் வந்து அந்த கிரியேட்டர் வந்து கொடுத்துருந்தாரு. ஸோ இப்போது எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதுக்கப்புறம் தான் மெயினான வேலையே இருக்குது. ஏன்னா பிரிண்ட் ஆக போகிற அந்த ரெண்டு மணி நேரமும் நம்ம மிஷின் பக்கத்தில் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு லேயர் சேஞ்ச், அதாவது ஒவ்வொரு லேயர் முடிஞ்சதுக்கப்புறமாக கலர்ஸை நம்ம சேஞ்ச் பண்ணணும். இப்போ ப்ளூ கலர் முடிஞ்சிருச்சு. ஸோ that நம்ம ப்ளூ கலரை எடுத்துகிட்டு க்ரீன் கலர் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த க்ரீன் கலர் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமாக கிட்டத்தட்ட இன்னும் நமக்கு மொத்தமாக மூணு கலர் சேஞ்ச் வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ that அந்த க்ரீன் கலர் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமாக மிஷின் மறுபடியும் நம்மளுக்கு பாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ப்ரௌன் கலர் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ that மலைகள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அண்ட் அதுக்கப்புறமாக மலைகள் நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த மலைகளுக்கு கிரே கலர் கொடுக்கலாம். ஸோ இந்த ராக்ஸ் அந்த இருக்க மாதிரி வந்து கொஞ்சம் கிரேயாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மேப்பில் வந்து சூப்பராக இருந்துச்சு. நம்ம மேப்க்கு எப்படி வந்திருக்கு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். நம்மளுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ட்ரை, இது வரைக்கும் நம்ம இதை பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைமாக நம்ம ஒரு டோப்போகிராஃபி மேப் வந்து பண்ணுறோம். அதுவும் அவங்க கொடுத்த ஃபைல் இல்லாமல் நம்மளே ஒரு ஃபைலை ஜென்ரேட் பண்ணி அதை நம்ம பிரிண்ட் பண்ணி அவங்க ஜஸ்ட் கொடுத்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம இதை பண்ணி முடிச்சிருக்கோம். இது பார்க்க எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு எந்த மாதிரி டோப்போகிராஃபி மேப்ஸ் எல்லாம் பண்ணால் அழகாக இருக்கும், இல்லை வேறு எந்த சிட்டிஸ் இல்லை எந்த கண்ட்ரீஸ் பண்ணால் அழகாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இன்னும் இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சீயோடைய டெப்த் லெவல் வந்து நம்ம இதில் பார்க்கவே இல்லை. ஏன்னா இது வந்து டோட்டலாக ஃப்ளாட்டாக இருந்துச்சு இந்த டோப்போகிராஃபி மேப்பில்.
ஆனால் அந்த கிரியேட்டர் கொடுத்துருந்த மேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த topography மேப் வந்து பார்த்திங்கன்னா சீ லெவல்ஸும் கரெக்டாக காட்டியிருந்தாங்க. அதனால் அவங்க எக்ஸ்ட்ராவாக சீக்கு ரெண்டு கலர் கொடுத்துருந்தாங்க, deep blue and light blue கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்மளுடைய சீ லெவல்ஸில் வந்து இந்த மேப் வந்து வரல. ஸோ அதனால் நம்ம ஒரே ஒரு ப்ளூ கொடுத்ததுனால இந்த மேப் கொஞ்சம் வந்து ஆக்வர்டாக தெரியுது. நம்ம நெக்ஸ்ட் டைம் இன்னும் நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ that அதை எப்படி பண்ணலாம், அதை இன்னும் எக்ஸ்ட்ராவாக சூப்பராக எப்படி பண்ணலாம் டோப்போகிராஃபி மேப்பை அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.